Hello, hi, welcome to my channel Geetha Anbu. Hi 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 hi. எங்க ஊர்ல மழை, உங்க ஊர்ல மழையா? Hi Vicky Vicky, good morning. எப்படி இருக்க? டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? பையன் என்ன பண்றான்? ஒய்ஃப் என்ன பண்றாங்க? டீ காஃபிலாம் ஆச்சா? மழையாங்க? மழை பெய்யுதா? கிளைமேட் ரொம்ப கும்முன்னு இருக்குது. கும்முன்னா கம்முன்னு இருக்குது, இருட்டா இருக்குது. குடிச்சாச்சா? நான் காலையில டீ காஃபி குடிக்கிறது இல்ல, சாயந்தரம் மட்டும்தான். நோ மழையா? சேலத்துல எல்லாம் செம்ம மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். இருட்டா இருக்குது. கிளைமேட்டை பார்க்கும்போதே நைட்ல இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, ஹாய் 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 ஹாய். அப்படியே நைட்டு ஏழு மணி இருக்கிற மாதிரி இருக்குது கிளைமேட். எப்ப வேணாலும் மழை வரலாம். சாம்சுதீன் ஹாய் ஹாய் ஹாய். அப்படியா? ம்.
யார் யார் எந்தெந்த ஊர்ல இருந்து லைவ் பாக்குறீங்க சகோதர சகோதரிகளே அப்படியே சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்க ஊர்ல மழையான்னு சொல்லுங்க. Good morning, good morning, happy nice day. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய் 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 பாய். அப்படியே புதுசா வரீங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியா? Good morning, good morning. Hi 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 hi. Sorry for the disturbance. Hello hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும், இனி வரும் பொழுதும் இதாக அமையட்டும். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோஸ்லாம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க. எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்தா நீங்க அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க. நேற்றுலாம் வியூஸே போகல, என்னன்னு தெரியல. கேட்டா யூடியூப் சைடு ப்ராப்ளம் சொல்றாங்க. நம்ம வீடியோஸ் பார்த்தா தானே வியூஸ் போகும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் சகோதரி ராஜு விகே அண்ணா வாங்க. நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஃபேமிலியில எல்லாம் என்ன பண்றாங்க? சாரி, காலையில ஹெவி ரெயின் வரப்போகுது. பத்தாயிரத்துக்கு எங்க ரோட் சவுண்ட் வேற. ஞாபகம் இருக்கா? நவீனே நவநீசனா? இல்லைங்க, சாரி, ஞாபகம் இல்லை. Hi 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 hello hi, welcome to my channel. கொஞ்சம் லாங் வீடியோலாம் பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் வரனால என்னமோ தெரியல, ஷார்ட்ஸ் எல்லாம் வியூஸ் போக மாட்டேங்குது. சாயந்தரம் டெய்லி நாலு மணிக்கு வீடியோஸ் அப்லோட் ஆகும், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சரி, hi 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 Mariappan hi brother. Hello hi hi hi. அப்படிங்களா? ரொம்ப நாளைக்கு முன்னாள் ஞாபகம் இல்லை. சாரி சாரி பூரி கக்கு காரி. Good morning, good morning, good morning. Have a nice day. Very good morning. Live starting அப்பங்களா? சரிங்க சரிங்க. Thank you thank you. Good morning, good morning.
Good morning, good morning. யார் யார் ஊர்லாம் மழை பெய்யுது சொல்லுங்க சகோதர சகோதரிகளே. எங்க ஊர்ல மழை பெய்யுற மாதிரி இருக்கு. வணக்கங்க அண்ணா, கேட்டேங்கர் அண்ணா, இனிய காலை வணக்கம். சமையல் பண்ணிட்டு தான் நான் இருக்கேன். வழக்கம் போல சமையல் பண்ணிட்டு தான் இருக்கேன். காலை வணக்கம். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Hello hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள் பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும், இனி வரும் பொழுதும் இதாக அமையட்டும். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம லைவ் லாங் டேஸ்லாம் கொஞ்சம் பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. லாங் டேஸ்ல யாரும் பார்க்கறது இல்ல, ஷார்ட்ஸ் கூட பார்க்கறது இல்ல, கமெண்ட்ஸ் வர்றதில்ல. லைவ் போட்டால் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது. நம்மளும் லைவை ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வீடியோஸ்க்கே கான்சன்ட்ரேஷன் பண்ணிடலாம். அப்படியா? காலையில் என்ன சமையல்? காலையில் இன்னைக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சாம்பாருங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு sambar. No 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 no. காலையிலங்காட்டி சேடு. Hi hi hi, good morning good morning good morning. இல்லை தண்ணி குடிங்க. தண்ணியெல்லாம் காலையில வெறும் வயிற்றுல நிறைய குடிங்க. அப்பதான் வந்து நிறைய வந்து நமக்கு நல்லது. குட் மார்னிங் அக்கா. Good morning good morning. Happy nice day. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். யாருக்கெல்லாம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும். இனி வரும் பொழுதும் இதாக அமையட்டும். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லாங் வீடியோஸ்லாம் பாருங்க. Ramesh Singapore, hi hi hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க ஊர்லாம் மழையா? யார் யாரு எந்தெந்த ஊர்ல இருந்து லைவ் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. ஆஹ் அப்படியா? Good Friday morning from க கரூர். அப்படிங்களா? Good morning. உங்கள் ஃபேமிலி மெம்பர் எல்லாரும் எப்படி? என்னோட ஃபேமிலி மெம்பர் எல்லாருமே நல்லா இருக்காங்க. Thank you thank you. அப்படியா? ம். Hello hi, welcome to my channel Geetha Anbu. இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். என்ன சமையல் இன்னைக்கு? எங்க வீட்டுல சா சாம்பார் தாங்க. சாம்பார். உம் இப்ப நாட்டுல என்ன வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு, என்ன பிரச்சனைகள் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க. தெரிஞ்சவங்க சொல்லுங்க. நான் பேப்பர்ஸ் படிக்கிறது இல்ல, பேப்பர்ஸ் வாங்குறதுல, நியூஸ் பாக்குறது இல்ல. இப்ப நாட்டுல என்ன ட்ரெண்டிங் நியூஸ் போயிட்டு இருக்கு, அதுக்கு என்ன சொல்யூஷன்? தங்கை அவர்களே, என்னோட கமெண்ட் படிக்காமல் வேறு ஒரு கமெண்ட், சாரிங்க, சைலன்ஸ்ல போட மறந்து விட்டேன். இப்போ ஓகே. தங்கை அவர்களே, என்னோட கமெண்ட் படிக்க வேற கமெண்ட் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள், என்ன காரணம்? அண்ணா நான் படிச்சுக்கிட்டு தானா இருக்கேன். Hi, good morning, have a nice day. Thank you thank you. Good morning, have a nice day. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Good morning good morning. புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிட்டு நம்ம லாங் வீடியோஸ்லாம் பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நேற்றுலாம் ஷார்ட்ஸ் போட்டேன், வந்து ஷார்ட்ஸில் நேற்று வியூஸே போகல, ரொம்ப சேடாக இருக்குது. என்னன்னு தெரியல, என்னோட ப்ராப்ளமா இல்லை? முகமது தாசன் அண்ணா வாங்க, காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அண்ணா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உடம்பெல்லாம் எப்படி இருக்கு? Hi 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 hi. Hello hi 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 hi. Hello hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும், இனி வரும் பொழுதும் இனிதாக அமையட்டும். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம ஷார்ட்ஸு லாங் வீடியோஸ்லாம் பாருங்க. ஷார்ட்ஸ் வந்து நேற்றுல யாருமே பார்க்கல. முந்நூறு ஆயிரம் மேக்சிமம் ஆயிரத்தி ஐநூறு வியூஸ் போகும். நேற்று முந்நூறு வியூஸ் போகிறதுக்கே மூணு மணி நேரம் ஆச்சு. அப்படியா? நான் நல்லா ஓகே அண்ணா, okay. Good morning good morning. Thank you thank you. நல்லா பேசுகிறீர்கள், thank you. அது கூடவே பிறந்தது, மாற்ற முடியாது. நல்லா தான் பேசி ஆகணும். லைவ் போட்டால் நல்லா தான் பேசி ஆகணும்.
என்னோட நிறைய கமெண்ட் படிக்கவில்லை. அப்படி படித்தீர்கள் என்றால் என்ன படித்தீர்கள் என்று கூறுங்கள், சொல்கிறேன். நீங்கள் படித்தீர்கள் என்று தங்கையை பற்றி தெரியும். ஆனால் நான் பார்க்கும்போது என் தங்கை அண்ணா மறந்து போச்சு அண்ணா. கொஞ்சம் கே கொஞ்சம் கொஞ்சம் இனிய காலை வணக்கம். வாங்க நீங்க இங்க, நாங்க நீங்க தான். ஏன் இப்படிலாம் கமெண்ட் போட்டோம் எப்படிங்க? பரவாயில்ல, இன்னைக்கு லைக் வந்து நாற்பத்தி மூணு பேர் பாக்குறீங்க, இருபத்தஞ்சு பேர் லைக் போட்டுட்டீங்க. ரொம்பவே சந்தோஷம். எல்லோருக்கும் இன்னைக்கு சீக்கிரம் வாரம் கடா கடான்னு போடுறதே தெரியலங்க. சீக்கிரமா நாள் போகுது. எதுக்கு தான் இவ்வளோ ஃபாஸ்டா போகுதுன்னு தெரியல. சத்தம் கேட்கல, மியூட்ல போட்டுட்டேன். சவுண்டு ஒரு பஸ் லாரி சவுண்ட் அதிகமா இருந்துச்சு, பாட்டு சவுண்டு. இந்த லைவ் பண்றவங்க, யூடியூப் சேனல் வச்சிருக்கிறீங்க, லைவ் பண்றவங்க பாட்டு சவுண்டெல்லாம் கேட்கக்கூடாது. அதே மாதிரி லைவ்ல இந்த கத்தி இந்த இதெல்லாம் காமிக்கக்கூடாது. யூடியூப்புக்கு எகேனஸ்டா எந்த ஒரு இதுவும் காமிக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. நம்ம சேனலை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தி கொண்டு வரோம். காப்பிரைட் கொடுக்காத மாதிரி நீங்கள் வீடியோஸ் போடுங்க. அப்படி இல்லைன்ட்டா நீங்கள் குரோமில் போயிட்டு டெஸ்க்டாப் மோடில் ஆன் பண்ணிட்டு காப்பிரைட்டை வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, அப்பப்போ நீங்கள் காப்பிரைட் வந்திருக்கான்னு செக் பண்ணிட்டு காப்பிரைட்டை டெலீட் பண்ணிடுங்க. இல்லைன்னா மியூசிக் இது வேற மாற்றிக்கோங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ லைவ் நேரமாக தெரியும். தனியாக தான் பேசுறீங்களா? தென் சோ சம்திங். ஹாய் தங்கம், இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் தாமோதரன், பாலக்கோடு தாமோதரன், காலை வணக்கம். காலை எங்கெங்க ஒரு கமெண்டா காணோம், ஒரு வீடியோஸ் வீடியோஸ் பாருங்க. நேற்றுலாம் வந்து ஷார்ட்ஸ் எனக்குலாம் ரொம்பவே கஷ்டமாய் போயிடுச்சு. என்னடா இவ்வளோ நாள்ல வந்து நான் ஷார்ட்ஸ் போட்டேன்னா உடனே ஒரு பத்து லைக் இருபது லைக் வரும். நேற்று ஒரே லைக் தான் வந்திருந்தது. Good morning, good morning. Hi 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 hi. Visu ஒரே லைக் தான் வந்துருந்துச்சு. யூடியூப் ரன் பண்றதெல்லாம் அவ்வளோலாம் ஈஸி இல்லைங்க, ரொம்பவே கஷ்டம். டாலர் எடுக்கிறதெல்லாம் யூடியூப் வந்தாலும் சம்பாதிச்சிடலாம் அப்படின்லாம் நினைச்சிட்டுலாம் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேஷன், ஒரு ஒருத்தருக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த மாதிரி தான். அந்த மாதிரி நினைச்சு ஆசை ஆசைப்பட்டு நீங்க யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆனா யூடியூப்ல வந்து உடனே காசு சம்பாதிக்கலாங்கிற அப்படின்லாம் நீங்க யோசிச்சு யூடியூப்குள்ள வராதீங்க. யூடியூப் சேனல் ஆன் ரன் பண்ண ஓப்பன் பண்றவங்க good morning good morning. நிறைய லைக் போடுவாங்க, கவலைப்படாதீங்க. வே வேணிக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லுங்க. Hi Veni, good morning Veni, வணக்கம். எங்கெங்க லைக் போடுறீங்க? ஷார்ட்ஸ்லாம் நேற்று லைக்கே போடல. சேடு ஹாய் ஹாய் ஹாய். ஷார்ட்ஸ்லாம் நேற்று நான் போட்டேன், யாருமே பா பதினெட்டாயிரம் சப்ஸ்கிரைப் இருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் ரெண்டு சப்ஸ்கிரைப் கிடையாது, பதினெட்டாயிரம் சப்ஸ்கிரைப் இருக்கீங்க. வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா? நோட்டிஃபிகேஷன்லாம் வருதா என்னன்னு எனக்கு தெரியல. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சா பத்தாது, கொஞ்சம் அந்த வீடியோஸு ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க. பார்த்தா தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியா? Okay, no problem. Hello hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும், இனி வரும் பொழுதும் இனிதாக அமையட்டும். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. நம்ம லாங் வீடியோஸ்லாம் பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அறுபத்தெட்டு பேர் பார்க்குறீங்க, அறுபத்தெட்டு பேருக்கு நன்றி. அறுபத்தெட்டு பேரும் கொஞ்சம் ஷார்ட்ஸு வீடியோஸ்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சிங்களா? நான் டெய்லி நாலு மணிக்கு நம்மளோட வீடியோஸ் ஷார்ட்ஸ்லாம் அப்லோட் ஆகும். அப்லோட் பண்ணிட்டு நாலு மணிக்கு நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. எப்படியும் எதுக்காக ரீசார்ஜ் பண்ண போறதில்ல, எப்படியும் நீங்கள் யூடியூப் பார்ப்பீங்க. அதில் எனக்கும் உங்கள் சகோதரியா நினச்சி சப்போர்ட் பண்ணுங்க. தண்ணி குடிங்க, தண்ணிலாம் காலையில் நிறையவே குடிச்சாச்சுங்க. ஹலோ ஹாய் வெல். யாரெல்லாம் ஷார்ட்ஸு வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னு நான் கமெண்ட்ல இப்போ போய் பார்ப்பேன். நான் லைவ் முடிஞ்சோன்னு போய் பார்ப்பேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எந்த ஊருங்க? நான் சேலம் மாவட்டங்க. கால் வலிக்குது நின்று நின்று. Game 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 so நான் அப்போ பார்த்துட்டேன். எங்கெங்க கமெண்டே காண. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, அதில் என்ன குத்தம் குறைகள், என்ன என்ன இம்ப்ரூவ் பண்ணலான்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா தானே எனக்கு தெரியும்.
லைக் பண்ணா கூட யார் லைக் பண்றான்னு தெரியாது. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணீங்கன்னா இவங்க இவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்றாங்கன்னு எனக்கு தெரியும். வணக்கம் வணக்கம். சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சிட்டுக்குருவியே நாட்டுல இல்லைங்க. சிட்டுக்குருவிலாம் எங்க போச்சுன்னே தெரியாது. என் பசங்களுக்கெல்லாம் சிட்டுக்குருவினா என்னன்னே தெரியாது. சிட்டுக்குருவிங்கிற ஒரு பறவை இனமே இல்லாத போச்சு. யார் யார் ஊர்ல எல்லாம் சிட்டுக்குருவி இருக்கு? எங்க ஊர்ல சுத்தமா சிட்டுக்குருவி இல்லை. சரி, வாங்க கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம். இங்க வந்தா வந்து வெளிச்சம் இல்லை. நான் இங்க வந்தா வெளிச்சம் இல்லை, இங்க வந்தா லைட் வெளிச்சம். Okay, no problem. Climate அப்படி இருக்கு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. யார் யார்ல ஊர்லாம் சிட்டுக்குருவி இருக்கு? எங்க ஊர்ல எல்லாம் சிட்டுக்குருவிலாம் அழிஞ்சு போச்சுங்க. உங்க ஊர்ல சிட்டுக்குருவிலாம் இருக்கா? சிட்டுக்குருவி இருக்கிறவங்க ஊர்லலாம் சிட்டுக்குருவி இருக்குன்னு சொல்லுங்க. Hello, hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும், இனி வரும் பொழுதும் இனிதாக அமையட்டும். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லாங் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். இன்னைக்கு சும்மா லைவுக்கு மட்டும் வந்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போறது, சப்போர்ட் பண்றது கிடையாது. Good morning, good morning. இந்த லேடிஸ்லாம் என்ன காலையில வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் பாப்பிரெட்டிப்பட்டி, நான் பெருந்துறை. ஓ, கம்பெனி வச்சிருக்கீங்களா? Super super. Good morning, good morning. Thank you, thank you Viji. Hi Viji, thank you. Nellis hi hi hi. சேலமா? நான் சேலம் தான் சகோதரரே. Nellai Nitish hi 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 hi. Hello, hi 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 hi. Setu hi. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். அப்படியா? Thank you, thank you. கிச்சிப்பாளையங்களா? Okay okay. கிச்சிப்பாளையம்னா தெரியும், சேலம் மாவட்டம் Kichipalayam. Hello, hi, welcome to my channel Geetha Anbu. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும், இனி வரும் பொழுதும் இதாக அமையட்டும். புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே லாங் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இனிய காலை வணக்கம். கமெண்ட் படிச்சா நான் உங்களுக்கு தெரியும், நீங்க கமெண்ட் படி.
காலை வணக்கம், காலை வணக்கம். சவுண்ட் இல்லைங்களா? இப்போ சவுண்ட் வந்துருச்சு. ரோட்ல பாட்டு பாடிட்டு போச்சு. நான் எனக்கு தெரியல, கேட்டுருச்சு. நான் பேசிக்கிட்டே மறந்துட்டேன். இல்லைன்னா நான் சவுண்டு மியூட் பண்ணியிருப்பேன், மியூட்ல போட்டிருப்பேன். Radha Krishna hi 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 hi. Setu hi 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 hi. Hi, good morning, have a nice day. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நாம் பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம், நல்லா பேசுவோம். சூப்பருங்க, நீங்க சொல்ற மாதிரி தாங்க. நல்லதை மட்டும் பேசுங்க, சகோதரியா நினைச்சு பேசுங்க. சும்மா உங்க இஷ்டத்துக்கெல்லாம் பேசாதீங்க. ஓகே, சோசியல் மீடியால வர எந்த பொண்ணும் நல்ல கெட்ட பொண்ணு கிடையாது. சோசியல் மீடியால வராது வீட்டுக்குள்ளேயே இருக்கிற எந்த பொண்ணும் நல்லா கிடையாது கிடையாது. அதே மாதிரிதான் ஆண்களுக்கும்.
கரண்ட் போயிடுச்சு. ஓகே, சுத்தம். கரண்ட் போய்விட்டது. சரி ஓகே, இன்னைக்கு இதோட லைவை முடிச்சுக்கலாம். நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் பாக்குறீங்க, ஆனா கரண்ட் போய் நான் ஒன்றும் பண்ண முடியாது. கரண்ட் இல்லை. பாய். நூத்தி தொண்ணூறு நியூஸ் போகுது பாருங்க. நீங்க இருட்டுல பேய் மாதிரி இருக்கும். சாரிங்க, எங்க வீட்டுல கரண்ட் போயிடுச்சு. க- வானம் வெயில் இல்லை, வானம் வேற கும்முன்னு இருக்கு, கரண்ட் வேற போயிடுச்சு. அப்படியா? ம், அது சரி. திரும்பி அண்ணனும் தங்கையும் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? இதுக்கப்புறம் அண்ணன் தங்கச்சியும் சேட்டை அதிகமா இருக்குமே, என்ன பண்றது தெரியல எனக்கு. என்னோட வீட்டுல என்ன மரியாதை இருக்கோ இல்லையோ, அண்ணா இருட்டுல வெளிச்சம், தங்கச்சி தான் முதல் மரியாதை கொடுக்கணும் என்னோட வீட்டுக்காரர். அப்படிங்களா? எந்த ஊர் பணா? சேலம் மாவட்டங்க. இருட்டுலயும் தெரியுதுங்களா முகம்? சோஃபி, ஹாய் சோஃபி, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கு தலைவலி? ஹாஸ் இது முதுகு வலி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களா? முதுகு வலி பரவாயில்லையா? இருட்டா இருக்கு, கொஞ்சம் வெளிச்சத்தை பேசுவோம். ம், இப்பதாங்க மூஞ்சி ஆனா ரொம்ப க்ளோஸா இருக்கும். சாரி, பயந்துக்காதீங்க. எங்க ஏரியாவில் கரண்ட் போனதுனாலதான் இந்த பிரச்சனை. ஆ. சேலத்தில் எது ஃபேமஸ்? சேலமே ஃபேமஸ் தாங்க. சேடு ஹாய் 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 ஹாய். இப்போ பரவாயில்லைங்களா? Super super super. சாரிங்க, இன்னைக்கு கரண்ட் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்க வீட்டில் கரண்ட் இல்லாமல் போய்விட்டது. மானம் வேற கும்முன்னு இருக்கு, அதாவது கம்முன்னு இருக்கு, வெயில் இல்லாம கம்முன்னு இருக்கு. அதனாலதான் இந்த இது கிளாரிட்டியே இல்லை. இனி பாருங்க கமெண்ட. கரண்ட் இல்லைங்க, சாரிங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. மூஞ்சில நிறைய பூச்சிலாம் பறக்குது. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி வாழ்த்துக்கள். இன்றைய பொழுது இனிதாக அமையட்டும். இனி வரும் பொழுதும் இனிதாக.
தெரியல. ரொம்பவே பாட்டு சவுண்டு கேட்டிருக்கு. எனக்கு பயமா இருக்கு. இன்னைக்கு காப்பிரைட் இது. யூடியூப் பத்தி யாராச்சும் நல்லா தெரிஞ்சவங்க சொல்லுங்க. லைவ்ல வந்து பாட்டு சவுண்டு கேட்கலாமா? ம். கண்ணு தெரியாதோ ஏன் நெருங்கி வந்து பேசுறீங்க? கண்ணெல்லாம் நல்லாவே தெரியுங்க. கண்ணு தெரியாதாங்க பூமியில வாழ முடியும்? கண்ணு தெரியாத நம்மளை விட கண்ணு தெரியாதவங்க எவ்வளவு பிரில்லியண்டா இருப்பாங்க தெரியுமா? கண்ணு தெரியலன்னு மட்டும் சாதாரணமா சொல்லிடாதீங்க. புதுசா வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. சாரி, கிளாரிட்டி இல்லை, கரண்ட் இல்லை. ஓ, நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கா சோபி? ஓகே சோபி, ஹாப்பி ஹாப்பியா இரு சோபி. நீங்க வந்து நிறைய எக்ஸசைஸ் பிசியோ டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க? அப்படியா? சரி, ஓகே. ம். யா. யூடியூப்ல வந்து பாட்டு போட்டு லைவ் போடவே கூடாது சிஸ்டர். நான் பாட்டு பாடலாம், நான் ரோட்ல பாடிட்டு போகுது. இன்னைக்கு லைவ் வந்து அப்லோட் பண்ற மாதிரி இல்லை. சரி, ஓகே. கிளாரிட்டி இல்லை. மீண்டும் நாளை சந்திப்போம். Okay, bye, tata, have a nice day.